இப்படி வாடா புறம்போக்க, இப்படி வாடா. சி எந்திரி எந்திரி. அதான் ஆள் இல்லைன்னா போதுமே உனக்கு, ஆவாதான் ஆளு. அதான் சி எங்கன்னா போய் தோழி. இப்படி வா.
அது எதுவும் பார்த்து கிடக்குதுங்க
ஏய் மேலாம் வைக்காத.
அப்பா அப்பா,
லைன் கட்டிங்க.
நான் என்ன சொல்றேன்,
2025 பிறந்துச்சுமா.
என்ன பண்ணலாம்?
எந்த கோயிலுக்கு போறதுன்னு தெரியல, எப்போ போவோமோ?
சே நான் என்ன சொல்றேன், என் மேல தப்பு இருந்துச்சுன்னா என்ன அசிங்க அசிங்கமா கேள்றா.
என்னம்மா? நானா நானா
என்ன என்னங்கிற?
எவ்வளோ கேட்கலான்னு
ஒரு நாட்டு மன்னன் 4 மாசத்துக்கு அப்புறம் வராரு. வந்த உடனே ஏண்டி சாப்பிட்டியா கொண்டி, என்ன பண்ற ஏது பண்ற,
கேட்கணும் கேட்கணும். என்னம்மா?
ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்கணும்.
மோ மோ ஐவாதம்மா ஐவாதம்மா மோ ஐவாதம்மா.
இல்லடா எச்சி கூட என்ன இவர் வந்தவொடனே என்ன கேட்கறாரு, என் பொண்ணு எங்கன்னு
என்னம்மா?
அதான் தானடா கேட்டேன் நானு.
கேட்கறாருடா.
என்ன கேட்டேன்?
போங்க அம்மா ஏன் இதுங்கிறான்னு எப்போதான் எனக்கு தெரியுது.
என் பொண்ணு தானே கேட்டேன். ஏன் ஏன்
நீ வந்த உடனே அம்மா கிட்ட பேச வேண்டியதானே, பொண்ணு எங்க நீ ஏன் கேட்குற? இங்கே என்ன நடக்குது தெரியுமா?
பேசுறேன்டா, பேசுறது என்ன நடக்குது?
உங்கள் பொண்ணுக்கு அம்மாவுக்கு அறவே ஆகலை. உங்கள் பொண்ணு அம்மா என்ன கேட்குது தெரியுமா?
ஏன்
எங்கள் அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தேவடியா ஏண்டி சும்மா உக்காந்துங்கிற, அரண்மனை ஃபுல்லாக பெருக்குடி அவன் தொடப்பு தோத்து தலைமையிலே அடிக்குது.
என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டாளே, என் பொண்ணு அப்படி செய்திருக்க மாட்டாளே,
அம்மா இவராங்க பாவம். அது மட்டும் கிடையாது, ஒரு தவளை ஏற்று குத்து, ஏய் அரண்மனை ஃபுல்லாக தொட்டிலாம் நிரப்புடி அப்படின்னு சொல்லி தவளையே அடிக்கிறாங்க.
என் பொண்ணு அப்படி செய்து
வாங்க தம்முன்னு இருங்க. இது கூட பரவாயில்ல. ஒரு நாள் மாடி மேலே நின்று ரெண்டு பேரும் முடி பிடிச்சி சண்டை போட்டுங்கிறாங்க.
நீ போய் வளர்க்க வேண்டியதானே? நீ
விளக்கலான்னு போன நடுப்புற மாட்டிக்கினேன்.
ஏன் நடுப்புற மாட்டீங்கண்ணா?
வாரம் 3 பேரும் மாடி பல்லு உண்டு வரோம்.
அடிபட்டுருக்குமே,
டமால் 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 வந்து விழுந்தோம்.
அடிபட்டுருக்க மாட்டா யாருக்குண்ணா?
யாருக்கும் அடிப்படல, எனக்கு சுத்தமாக படல.
ஏன்?
நான் தான் நடுப்புற மாட்டேன் மெத்து மெத்துன்னு இருந்துச்சு.
அடா பாவி. டாய் வசந்தரா, வசந்தரா, எதுக்கு அழுவுற இப்போ? நான் என்னமோ சொல்லி நிற்கிறேன், அது உண்மையா?
மாமா நீ நடிக்கிறது வந்தா கூட எவ்வளவு அடி மாமா.
உன் கண்ணில் தண்ணி வீழ்ந்த என் நெஞ்சில் ரத்தம் கொட்டுதடி.
டாய் ஏண்டா அவ கண்ணு தண்ணி ஏன்னா உன் நெஞ்சில ரத்தம் சொல்றது?
மாமா நீ நடிக்கிறது வந்தா கூட நீங்க நடிங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
எந்த ஊருமா? சுக்கிரி மாட்டாட்டியா?
மூடு.
அது முதல் நாள் போச்சு அந்த கதை.
நீ என்ன அடிக்கலாம் உதைக்கலாம் சித்திரவதை பண்ணலாம், ஆனா வேணான்னு சொல்லு.
தேவடியா நாட்டமா நடிக்கிறார்.
உன் பொண்ணு என்ன அடிக்கிறா உதைக்கிறா சித்திரவதை பண்ற என்ன?
நம்ம பொண்ணு அப்படி செய்தா உன்ன?
மா
அங்கங்க சித்தி கொடுமை தான் பாத்துக்கிறேன்,
மா
சித்தியவே கொடுமை பண்ணி பாத்துக்கிறியா?
மா
என் பொண்ணு அப்படி கேட்டிருப்பான், கொடு பண்ணிக்க.
அவ என்ன அடிக்கிறா உதைக்கிறாங்க, அதை கூட நான் விட்டுட்டேன்.
மா மா
என்னடா உங்க அம்மா தாலிமா? நான் என்ன சொல்றேன், அவ அடிக்கிற அடி கூட மருந்து போட்டா ஆறி போயிடும்.
ஃபீல் பண்ண விட
அவ கேக்குற வார்த்தை ஒண்ணு ஒண்ணு என்னால தாங்க முடியலங்க. நேத்தும் தெரியல முந்தா நேத்தும் தெரியல, அவ என்ன கேக்குறா.
தெரியலனா விடறான். நேற்று தெரியல முந்தா நேற்று தெரியலனா விடு.
அவ என்ன கேக்குறாங்க, நீ யாரு, நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாவது நேரம் வந்து தேவை.
என்ன ஏண்டா என் பொண்ணு அப்படி கேட்டா கேட்டுக்க மாட்டாள் அப்படி?
வேணாங்க வேணாம்
இது கேட்ட உடனே அம்மா மனுஷன் தாங்க முடியல, இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு மாதிரி கவுத்து எடுத்துக்கின்னு தூமாடி சாவலாம் மரத்தை தேடி போனாங்க.
என்ன
எல்லாம் மரத்தை வெட்டி எடுத்து முடுக்குறாங்க.
அடப்பாவிங்க,
சரி பரவாயில்ல, கந்தில் விழுந்து சாவலாம் கந்தை தேடி போனாங்க. இன்னும் நடிகர் வடிவேலு கந்தை எடுத்து போட்டாராங்க.
கணத்து கூட எடுத்து போவாங்க. அடப்பாய் வசந்தரா,
மாமா. இல்ல வேணாம் வேணாங்க. நான் ஒரு முடிவு எடுத்துட்டதுக்கு அப்புறம் என்னால உத வாங்க முடியாது, அடி வாங்க முடியாது.
அவ்வளோதான், குடும்பம் பிரிய போகிறது.
என்ன முடிவு?
இந்த அரண்மனைக்கு இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
ஆ
இந்த தாலி எடுத்து போட்டு போட்டு கூட சொல்லு.
தாலியாத்து போடாது, எங்கிட்ட கூட சேட்டுக்கால் வச்சு வைக்கிறேன்.
ஏய், என்ன சொல்ற பாத்தியா?
அம்மா சொன்னது கேட்டியா? பொண்ணு ஓணுமா நான் ஓணுமான்னு கேட்டாங்க. பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெற்றுக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெற்றுக்க முடியுமா?
கொண்டாடியெல்லாம் பெற்றுக்கோங்கடா, வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்துக்கோங்க.
ஆ இது எனக்கு தெரியாத போச்சா?
யாரா வசந்தரா, எப்பொழுது பார்த்தாலும் என் பொண்ணு குடுக்க சண்டை சச்சரவு, சிட்டான கொடுமை பெருசா போச்சு. என் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா?
குடும்பம் பிரியுமா?
பிடிக்கலையா? கணர குட்டையில் விழுந்து தள்ளிட்டு நீ நிம்மதியாயிரு.
பிரிச்சுக்கிறோம் குடும்பம். இதுக்கு தான் நான் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏ டாபர்,
தேவடியா விட்டு
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு பிடிக்கல கிணற குடும்பம் தள்ளிட்டுட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
அது
அந்த என் சக்காதர் பெத்த பொண்ணு எதுனா பாழஞ்சு கிணறோ குட்டியோ பத்தல தான் மொத வேலை.
எங்கேயும் போறா, நம்ம நான் வந்து இருக்குது.
சீக்கிரமா
ஓடியா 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 ஓடியா. என்னம்மா இவரா இவரா சினிமா சினிமா.
ஏண்டி செல்லம், அம்மா அடிப்புன்னு பயப்படுறியா? அம்மா திட்டு வந்தானே பயப்படுறேன். உன்னை திட்ட மாட்டேன்டி, உன் காலில் கூட விழ சொல்றியா?
என்னம்மா ஏம்மா இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க?
ஆவா ஆவா.
வாமா இங்க, நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா?
ஆமா போலாமே, வாமா.
நந்தவனம் போலாமா? வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க வா. வா நந்தவனத்துல வந்து நான் என்ன பண்ணுவேன்? சொல்லு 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 சொல்லு.
உனக்கு முக்கியமான வேலை கொடுக்குறேன். அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன், நீ லபுக்குன்னு தள்ளிடு.
சரி. லவ் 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 லவ்னு லவ்ன்ற
வர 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 வரடா வர.
அம்மா.
எவ்வளவு அழகழகா இருக்கு.
மோ எங்கிட்ட லவ்வுன்னு சொன்னீங்கன்னா
ஐயோ வா செல்லோ, சைலன்ஸ்.
நான்
எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா மலர்லாம்.
ஆமாம்மா,
இந்த மலர்களை பார்க்கும்போது உன் மனசு எப்படி இருக்கு?
சொல்லுமா.
சந்தோஷமா தானே இருக்கு?
ம்
ஏ பொய் சொல்லக்கூடாது என்கிட்ட.
ஆமாம்மா.
எனக்கு அளவில்லாத சந்தோஷம் தெரியுமா?
ஆ
ஆமா.
வட்டப்பாறையில்
ஏ மச்சான் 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 மச்சானி, அழகு சில உன் மேலதானே வச்சேன்.
மாசா மாசா
ஏ மச்சான் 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 மச்சான், இந்த அழகு சேலை உன் மேலதானே நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான்,
மச்சான் மச்சான் ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை மேலதானே கண் விழிச்சு காத்திருந்த வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உயிர் வாழுது.
கேக்குது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
உனக்காக காத்திருப்பேன் நெடுநேரம்தான்.
காலமெல்லாம் பலகாலந்தான்,
மானமங்க பொண்ணு
மரசேரத்தான்.
மூளைய ஆசையெல்லாம் நிறைவேறதா.
இந்த உடல ஊசுருமே ஒட்டி கொண்ட மாமனே,
என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே.
உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சத்தில் வாடுறேன்.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ளம் எங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், வள்ளுவன வாசகிய போல் வாழணும். வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும், வள்ளுவன வாசகிய போல் வாழணும்.
உன்னை கட்டிக்கிறேன் ஐயா, நீ புருஷனா.
நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. அங்க பாருடா, என்னது இது?
இந்த ஒரு பூவா
ஏன் எனக்கு அந்த மலர் வேணும்டா.
மோ ரொம்ப ஆயத்தில் இருக்குது, என்னால் ஏற முடியாது, வவுத்து வலியுது.
வெளுத்து பரிசாலாட்டம். நானும் ஏறி பறிக்கிறேன்.
அம்மா வாமா இங்க. என்னம்மா நீங்க பார்த்தையா, அந்த மலருக்கு பக்கத்துல பாயிடந்த கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பு தவறு விழுந்தா என்னம்மா ஆகுறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவார்கள்.
இல்ல வேலூர் போவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
ஆமாண்டி, பறிச்சு தரியா?
என்கிட்ட சொன்ன கொண்டு வர மாட்டேனா?
ஏறு. ஏ லபுக்குல
இதை கொண்டு வர.
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யார் அந்த ஆம்பளை?
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பெண் கொடுப்ப பறைசாற்றப்படுகின்றது.
வா.